அதை ஒர்க் வந்து நம்ம அரசியல் வந்தா என்னன்ற ஒரு தாட் கூட அவங்களுக்கு வந்துச்சு அந்த பார்வை இப்ப எப்படி இருக்கு இப்போதே ஏதோ ஒரு தாட் இருக்குதா ஏன்னா சினிமாவுக்கு அரசியலுக்கு நிறைய ஒரு ரிலேஷன் இருக்கு சினிமாவில நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் அரசியலுக்கு நம்ம தான் வரணும் அவங்க வரணும் இவங்க வரணும்னு கிடையாது யார் நல்லது பண்ணணும் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வரணும் ஸோ ஐ திங்க் தட் த ஒன் திங் அண்ட் செங்கலம் பண்றப்போ அந்த படம் அந்த சீரீஸே ரொம்ப அழகானது எனக்கு அந்த டைம்ல சத்தியமா சொல்றேன் எனக்கு அரசியல் இருக்கணும் தெரியாது பட்லி எனக்கு அந்த இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க அதான் நான் மறுபடியும் நீங்க கூட வேணா வரலாம் நல்லது பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பாக வரலாம் கண்டிப்பாங்க. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அவர் பண்டாரம் பாசலாம். நம்ம படத்துக்கு நிறைய படங்கள் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன என்ன கேட்டா குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சோஷியல் மீடியா பத்தி ஒரு நல்ல படம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் because எல்லாரும் அத பத்தினா யோசிக்கிறோம் அதல தான் திட்றோம் அதல தான் அசிஸுமா பேசறோம் எல்லாமே அத தான் பண்றோம் சோ அதை சார்ந்து இப்போ குழந்தைலாம் பாத்தீங்கன்னா அது அடிక్షన్ மாதிரி ஆயிடுச்சு சோ ஐ திங்க் லைஃப் வாழ்றது மறந்துட்டோம்னு நினைக்கிறேன் எல்லாரும் ஃபோன்ல தான் இருக்கும் சோ அது அது மாதிரியான ஒரு படம் இப்போ ரொம்ப முக்கியமா வரணும்னு நான் நினைக்கிறேன்